சொல் சொ எனக்கு நீல சொ என்னத்துக்கு வண்டி ல நீ சொல்றது புரியல ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு டெல் இங்கிலீஷ் ஆ தமிழ் எனக்கு ஹிந்தி தெரியாது இங்கிலீஷ் டெல் இங்கிலீஷ் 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 பிளீஸ் டெல் இங்கிலீஷ் ஐ டோன்ட் நோ ஹிந்தி பிளீஸ் இங்கிலீஷ் அவர் தமிழ் பிளீஸ் டெல் பிளீஸ் ஸ்பீக் இங்கிலீஷ் வாட் ஐ டூ டெல் திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க வந்து அராஜகம் பண்றீங்களா இங்க உட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ படிய லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்காந்து இருக்கிற மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ் போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினத்துக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற வந்து கேட்டா பைன குடுங்கன்ற தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் உட்காந்துருக்க இங்கிலீஷ்ல சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லு மீடியா மீடியா நோம் பட் இட் டேக் அண்ட் ரிலீவ் இட் எங்க உட்காந்துருக்க ஏன் வெட்டியா இங்க உட்காந்துருக்கே டேக் ரிலீவ் திருச்சி திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து என்ன பாச பாச